ஒரு முன்னாள் ஆளுநரை, அதுவும் ஒரு பெண் அரசியல் தலைவரை பொதுவெளியில் அமித்ஷா இப்படித்தான் நடத்துவாரா என்று கடும் கண்டனங்களும் எதிர்ப்புகளும் தொடர்ந்து 2 நாட்களாக வலுப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது. தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ பேசினோம். அதை தாண்டி அதில் சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. தேசிய அளவில் இது ஒரு பெரும் பேசுபொருளாக இருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜனை ஹேண்டில் பண்ண அதே மாதிரி நிர்மலா சீதாராமனிடம் பொதுவெளியில் பகிரங்கமாக அமித்ஷாவால் எச்சரிக்க முடியுமா என்றெல்லாம் சமூக வலைதளங்கள்ல 2 நாட்களாக எழக்கூடிய கேள்விகள். ஆனா எந்த இடத்துலயும் இதற்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் பதிலே சொல்லாம நேற்று கடந்து போயிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்குதுன்னா இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பல தொகுதிகள்ல தேர்தல் ஆணையத்துல ஒரு பெரிய தில்லுமுள்ளுவே நடந்திருக்கிறது என்று வரக்கூடிய செய்திகள் இது ஒரு பெரும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இந்த 2 செய்திகளை குறித்தும் நாம் இன்றைக்கு அரசியல் விமர்சகர் அப்துல் கலாமினுடைய அரசியல் அறிவியல் முன்னாள் ஆலோசகர் திரு பொன்ராஜ் அவர்களை நாம் இன்றைக்கு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம் சார். வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
2 செய்திகள் சார். ஒன்று வந்து முதல்ல நம்ம இந்த தமிழிசை சவுந்தரராஜன் விவகாரத்தை பேசிட்டு அந்த எலெக்ஷன் கமிஷன் விவகாரத்தையும் பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் விவகாரத்தை பத்தி பார்க்கும்போது 2 தரப்புலையும் விளக்கம் சொல்லுவது, அது ஒரு மியூட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ தான். பட் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவங்களுடைய செய்கையை வச்சு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் கடுமையாக எச்சரிக்கிறார், அவர் வந்து எக்ஸ்கியூஸ் கேட்பது போன்ற ஒரு தோற்றம் தான் அதுல நமக்கு புலப்படுகிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய சப்பார்டினேட், அவர் கட்சியை சேர்ந்த ஒருவரை கண்டிப்பதற்கோ அவருக்கு வந்து ஒரு வழி நடத்துவதற்கோ அவருக்கு ஆலோசனை சொல்வதற்கோ அவருடைய கட்சி தலைமைக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற குரல்களும் எழுகின்றன. நீங்க இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்க பிஜேபியில வந்து உழைப்பவர்களுக்கு மதிப்பில்லை, கட்சியை வைத்து பிழைப்பவர்களுக்கு தான் மதிப்பு என்பது இந்த வீடியோவிலிருந்து தெளிவாக தெரியுது. பக்கத்துல ஜேபி நட்டா இருக்கார். அவர் இன்னமும் பிஜேபி தலைவராக தான் இருக்கார். பிஜேபியினுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டு கண்டித்தால் அது வந்து கட்சியினுடைய ஜனநாயகம். அது கூட பொது வழியில கண்டிக்க கூடாது. தனியா கூப்பிட்டு சொல்ல வேண்டிய கருத்துக்களை, கடிந்துரைகளை வந்து தனியா கூப்பிட்டு சொல்லணும். பக்கத்துல நட்டா அவர்களை வைத்துக்கொண்டு ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் அவர்களை அழைத்து எச்சரிக்கிறார். அவர் எச்சரிக்கிறது என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்டெக்ட் படி என்ன நீ இப்படி எல்லாம் வெளியே பேசிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசினா தொலைச்சு விடுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. இல்லைன்னா வந்து இல்ல இல்ல நீங்க தெலுங்கானாவில் சரியா பண்ணல, பாண்டிச்சேரியில சரியா பண்ணல, ஆந்திராவில் உங்களை கவர்னரா போடுறேன், இனிமே ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சீங்க. அப்படியா சொல்லியிருப்பாரு? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு கட்சிக்காக உழைத்து தெருக்கள் தோறும் சென்று மக்களை வந்து சந்தித்து தாமரை மலரும் என்று அவர்
பல வருஷமா அது உறுதியா சொல்லிட்டு வர்றாரு. ஆமா.
குரல் எழுப்பி இன்றைக்கு வந்து பிஜேபியை வந்து ஒரு பண்பான எதிர்கட்சி தலைவராக, பண்பான ஒரு கட்சியினுடைய தலைவராக, அரசியலை பண்பான வார்த்தைகளை வைத்து பேசக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார். நான் வந்து 2014ல திரு மோடியை பார்க்க போகும் பொழுது எனக்கு முன்னால போனவர் தமிழிசை சவுந்தரராஜன். அப்ப வந்து எப்படி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும் அந்த காலகட்டங்கள். அப்ப வந்து அந்த அளவிற்கு ஒரு பணியை, கட்சிக்காக தன் பணியை, தன் உழைப்பை, எத்தனையோ கேலிகள், எத்தனையோ கிண்டல்கள், எத்தனையோ கேலி பேச்சு, ஏச்சுகள் எல்லாம் தாங்கி கொண்டு பணியாற்றிய ஒரு பெண்மணி தான் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன். அது போல இல்லாம ஓரளவுக்கு நாகரிகத்தை கடைபிடித்து அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பு நலன் கொண்ட ஒரு தலைவர். அதனால்தான் வந்து அவருக்கு 2 மாநிலங்களுக்கு கவர்னராக அவர் ஆட்சி பொறுப்பிலே அவர் அமர வைக்கப்பட்டார். அப்படி இருந்த தலைவர் இன்றைக்கு வந்து பொது மேடையில கூப்பிட்டு கண்டிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இது உண்மையிலேயே அவர் தமிழிசை என்பதற்காக அல்ல, ஒரு பெண்மணி என்பதற்காக அல்ல, அதிகாரம் எந்த அளவிற்கு யாரை பார்த்து திரும்புகிறது என்பதுதான் இங்கே. உழைப்பவர்களுக்கு இங்கு மதிப்பில்லை, ஆனால் கட்சியை வைத்து பிழைப்பவர்களுக்கு இங்கு மதிப்பு இருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு அமித்ஷா கண்டித்து விடுவாரா? கண்டித்து விட்டு மோடியினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் தப்பித்து விடுவாரா இவர்?
ஓகே.
அப்ப நிர்மலா சீதாராமன் எந்த விதமான எனக்கு காசே இல்லைன்னு சொல்லி ஒதுங்கி விட்டு இன்றைக்கு நிதியமைச்சர்.
ஆமா.
எப்படிப்பட்ட இன்றைக்கு உலகமே இன்னைக்கு வந்து 40 கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய கிரைசிஸ் வந்து டெப்ட் டு ஜிடிபி கிரைசிஸ் பயங்கரமா 123% டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ, கிட்டத்தட்ட 28 பில்லியன் டாலர் ட்ரில்லியன் டாலர் வந்து அமெரிக்காவுடைய ஜிடிபி அப்படின்னா 35 ட்ரில்லியன் டாலர் அமெரிக்காவுடைய கடன். இது மிகப்பெரிய அலார்மிங் சுச்சுவேஷன். அமெரிக்காவின் கடன் ஏற ஏற இந்தியா உட்பட அனைத்து நாடுகளுடைய வட்டி விகிதம் ஏறும், கடனுடைய வட்டி விகிதம் ஏறும். நம்ம வீட்டு loan, car loan, bike loan வாங்கின அனைத்து வட்டி விகிதமும் ஏறும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையில் இந்தியாவினுடைய கடன் விகிதம் 82%. அமெரிக்கா அதிகமா வச்சிருக்கலாம், ஏன்னா ப்ரொடியூசிங் எக்கானமி. ஜெர்மனி அதிகமா வச்சிருக்கலாம், அவன் வந்து producing economy. France 112% GDP டெப்ட் ரேஷியோ, America 123% GDP டெப்ட் ரேஷியோ, Japan 260% GDP டெப்ட் ரேஷியோ, UK 110% GDP டெப்ட் ரேஷியோ, இந்தியா 82%. ஆனால் இந்த அமெரிக்காவா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், யூகேயா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், எல்லாமே ப்ரொடியூசிங் எக்கானமி. நம்ம வந்து கன்சியூமர் எக்கானமி. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த நிதியமைச்சரால கடந்த 10 ஆண்டுகள்ல 82% ஜிடிபியை வாங்கி, அதுவும் தொடர்ந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து 77%க்கு மேல ஜிடிபி டெப்ட் ரேஷியோ போச்சு அப்படின்னா இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தில், பொருளாதார சிக்கலில் இருக்கிறது என்ற அர்த்தம். அந்த நிலைமைக்கு தள்ளி நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு நிதியமைச்சர், கூடுதல் அப்ப கடுமையாக உழைத்து இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்று பாடுபட்டு கட்சியில ஒரு ஜனநாயகம் தலைக்க வேண்டும், குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் இருக்கக்கூடாது, அப்பதான் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களது நம்பிக்கையை பெற முடியும் என்று உண்மையான கள நிலவரத்தை சொன்ன தமிழிசைக்கு இன்றைக்கு கடிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு கட்சி?
ஓகே. கூடுதல் பொறுப்பும் கொடுத்திருக்காங்க. கார்பரேட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அப்ப இதை வந்து எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகம் இருக்கு? அப்ப இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். தமிழகத்துல ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை கொண்டு வந்து நிறுத்தி Z+ security கொடுத்து இடியையும் ஐடியையும் சிபிஐயும் கையில கொடுத்து தொழிலதிபர்களை மிரட்டுங்க. கோயம்புத்தூர் தொழில், திருப்பூர் தொழிலதிபர்கள், சிவகாசி தொழிலதிபர்கள், ஆம்பூர், திண்டுக்கல், வேலூர் தொழிலதிபர்கள் அனைவரையும், சென்னை தொழிலதிபர்கள் அனைவரையும் மிரட்டி பணத்தை பிடுங்கு ஒரு சைடு கட்சிக்கு பணத்தை சேரு. இதை annamalai தெளிவா செய்யறார். அதே மாதிரி ஆருத்ரா கோல்டு போன்ற நிறுவனங்களிலிருந்து அடித்து கொள்ளையடித்த பணத்தை சேர்த்துக்கோ, இது வந்து அடுத்து செய்யறார். அடுத்து என்னது? குற்றப்பின்னணி உள்ள நபர்களை சேரு. ஏன்னா இந்த குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் தான் இந்த அமித்ஷாவும் மோடியும் அவர்களும். ஏற்கனவே இவர்கள் மேல கோத்ரா வயலன்ஸ் இருக்கு, மற்ற வயலன்ஸ் இருக்கு, இந்த குற்ற பின்னணி இருக்கிறது. இந்த குற்ற பின்னணியிலிருந்து இவர்கள் விடுதலை ஆயிருக்கலாம், இவர்கள் தப்பித்திருக்கலாம். ஆனால் அவர்களது பாணி இதுதான். அவர்களது பாணி மக்களை வந்து அன்பால நம்பிக்கை கொடுத்து வெல்லக்கூடிய பாணி அல்ல. மக்களது வாக்குகளை EVM மூலமாக திருடுவது, மக்களை வந்து மிரட்டுவது, மிரட்டி நாங்கள் தான் பலசாலிகள், எங்களை விட்டால் ஆள் இல்லை என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவது, இதற்கு சரியான ஆள் annamalai என்று நினைக்கிறார்கள்.
ஓகே.
எனவே அவரை வைத்து மக்களை, தமிழக மக்களை மிரட்டி வாக்கு வங்கி வாங்கிவிடலாம், தமிழக மக்களை மிரட்டி 25%, 30%, 35% வாங்கி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்கிவிடலாம். எங்களை அதாவது அதிமுகவுடன் கூட்டணி போகாம ஒரு கிடைக்கிற ஒரு 10 சீட்டு 20 சீட்டு கிடைச்சிருக்கணும்னு வேலுமணி சொல்றாரு, 30 சீட்டு கிடைச்சிருக்கோம் நாங்க கூட்டணி இருந்தா அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தமிழிசை நம்புறாங்க 30 சீட்டு கிடைச்சிருக்கும் அப்படின்னு ADMK சேர்ந்திருந்தா. அந்த 30 சீட்டு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்குவோம் நம்ம. அப்ப அப்படி கிடைக்கக்கூடிய சீட்டை மோடியும் அமித்ஷாவும் அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்து விடக்கூடாது என்று தடுத்தவர் யாரு? annamalai தானே, annamalai தானே.
எஸ்.
அப்ப அந்த
இப்ப நீங்க இவிஎம்ல வாக்குகளை திருடி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதுனால நான் கேட்கிறேன். இப்ப வந்திருக்கக்கூடிய இன்னொரு சர்ச்சையும் கூட நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். இப்ப 176 தொகுதிகள்ல இன்னும் எக்ஸாக்டா 140 தொகுதிகள்ல அந்த முடிவுகள் மாறி இருக்குங்கிறாங்க. 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளுடைய வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்கு பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு வந்திருக்கக்கூடிய செய்தி. இதுல வந்து 40 ஓட்டு 45 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச தொகுதிகள் எல்லாம் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தி வயர்ல வந்திருக்கக்கூடிய இந்த ஆர்டிகல் அது ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம அது தொடர்பாக ஏற்கனவே தமிழ்ல பேசியிருந்தோம். இப்போ இதுல இது இவ்வளவு பெரிய ஆபத்து, இதை பற்றி கொஞ்சம் நீங்க உங்களுடைய பார்வை, நீங்களும் அந்த ஆர்டிகல் ஃபுல்லா வாசிச்சிருப்பீங்க. சோ இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? ஏன் எதிர்கட்சிகள் இதுல என்ன செய்யணும்? சுப்ரீம் கோர்ட் இதுல வந்து என்ன செய்யணும்? இத வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஏற்கனவே 2019 ஏடிஆர் தொடர்ந்த ஒரு வழக்கு இருக்கு, நிலுவையில இருக்குது. இதுக்கு எதுதான் சார் தீர்வு? சுப்ரீம் கோர்ட்டை நம்பணுமா? எலெக்ஷன் கமிஷன் நம்பணுமா? எதிர்கட்சிகள் மக்கள் மன்றத்துல போராட்டத்துக்கு வரணுமா?
இந்த முதல்ல இந்த தேர்தல் நடந்த அந்த என்ன சிக்கல்ங்கிறதை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, அதன் பிறகு நம்ம தீர்வை பேசுவோம்.
ஒண்ணு ஒன்று நான் சொல்றேன் தெளிவா, இவிஎம் இருக்கும் வரை பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இவிஎம் இருக்கும் வரை பிஜேபி மத்தியில் ஆட்சி இருக்கும். மாநிலத்துல நீங்க யார் வேணாலும் ஜெயிச்சுக்கோங்கன்னு விட்டுருவாங்க. அதை விட்டுட்டு நாங்க இவிஎம் மேல ஜெயிச்சோம், அந்த நீங்க வந்து திமுக ஜெயிச்சிருக்கு, இங்க வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, இங்க வந்து இவர் வெஸ்ட் பெங்கால்ல அந்த மாதிரி ஜெயிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து மாநிலத்துல விட்டுருவாங்க. ஆனா மத்தியில வந்து இவிஎம் இருக்கும் வரை பிஜேபி ஆட்சியில் இருக்கும். என்னன்னாலும் குரூக் அண்ட் குரூக் மெத்தட்ல இவர்கள் வந்து ஆட்சியில் இருப்பார்கள். இது வந்து உறுதி. நான் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே நான் சொன்னேன், நான் ஒருத்தன் தான் சொன்னேன், கிட்டத்தட்ட 150 தொகுதிகளில் இவர்கள் மேனிப்புலேஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 300க்கு மேற்பட்ட தொகுதியில் இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா 150 மேற்பட்ட தொகுதியில கண்டிப்பா மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. ஜெயராம் ரமேஷ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு, 150 கலெக்டர்கிட்ட அவர் பேசினாருன்னு. நீ கலெக்டர்கிட்ட பேசுனதுக்கு ஆதாரத்தை கொடுன்னு இவங்க கேட்டாங்க. ஆதாரத்தை எப்படி ஜெயராம் ரமேஷ் கொடுக்க முடியும்? ட்ராயில போய் யார் யார்கிட்ட எந்த போன்ல பேசினாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? அவருக்கு வந்து தகவல் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவலை வச்சு அவர் சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த 150 தொகுதியில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியை ஐடென்டிஃபை பண்ணி அந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில 100% விவிபேட்டையும் இவிஎம்மையும் எண்ணி எங்களுக்கு ரிசல்ட்டை போடுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்நேரம் சுப்ரீம் கோர்ட் போயிருக்கணுமா இல்லையா? கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட தொகுதியில டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கு. நீங்க இவிஎம் போனதுக்கே எதுக்காக போகணும்? இவிஎம் போனதுக்கே காரணமே வந்து எதுக்காக போகணும்? ஒரு அப்சல்யூட் நம்பர், கரெக்டான நம்பர் உடனடியாக வரும், உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். மேனிப்புலேட் பண்ண முடியாது, டேம்பர் பண்ண முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாது. இதுக்காகத்தானே அங்க போனோம், அதுக்கு போனோம். இன்னைக்கு அது எல்லாமே பண்ண முடியும் இவிஎம்ல அப்படின்னா அப்புறம் எதுக்கு இவிஎம்? நான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இவிஎம்ல வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும்னு. ஒரு பதிவான வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை எண்ணுகிறீர்கள் என்று சொன்னால் இது டேம்பர் பண்ணாத சிஸ்டம்னு எப்படி நம்புறது? ஒரு சின்ன பிள்ளை கூட நம்பாத. இதை நம்ப சொல்றாங்க நம்மள.
ஓகே,
இதை எப்படி நம்ப சொல்றாங்க? எப்படி நம்புறது?
துல்லியம் என்று சொன்னீர்கள், அந்த துல்லியமே அங்க கேள்விக்குறியாதுங்கிறீங்க.
அல்ல, அதே வந்து கேள்விக்குறி. நீங்க ஒரு ஓட்டு கூட ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல ஒரு ஓட்டு கூட வெற்றியை தீர்மானிக்குமா இல்லையா? அப்ப அந்த ஒரு ஓட்டு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல எப்படிங்க 1000 ஓட்டு, 3000 ஓட்டு, 3811 ஓட்டு, 5000 ஓட்டு, 10,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல எப்படி ஜெயிச்சாங்க? எப்படி டிஃபரன்ஸ் வரும்? கவுண்ட் போலான ஓட்டுக்கும் கவுண்ட் பண்ற ஓட்டு எப்படி கூட இருக்கும்? ஒரு 7 வாக்குகள் இருந்து கிட்டத்தட்ட 3500 வாக்குகள் வரை கூட இருக்க கவுண்ட் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் கூட இருக்கு. எப்படி கூட இருக்கு? தபால் ஓட்டு தனி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இவிஎம் மட்டும் தான் நான் சொல்றேன், இவிஎம் மட்டும், இவிஎம்ல மட்டும் எப்படி கூட இருக்கும்? அப்ப இந்த மேனிப்புலேஷன், இந்த நம்பரே இவங்களால மேனிப்புலேட் பண்ண, இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, இந்த நம்பரே வந்து டிக்ளேர்டு நம்பர் இல்லை. ஃபார்ம் 17Cக்கு இவர்கள் வந்து என்னென்ன சீரியல் நம்பர் கொடுத்தாங்களோ, கண்ட்ரோல் யூனிட்டுக்கு, பேலட் யூனிட்டுக்கு, விவிபேட்டுக்கு கொடுத்தாங்களோ, அதுல கிட்டத்தட்ட ஒரு 20 பூத்துகள்ல இந்த நம்பரே மாறி இருக்கு. ஃபார்ம் 17Cக்கும் அந்த ரேண்டமைஸ் பண்ணி முத முத டிப்ளாய் பண்ற நம்பருக்கும் சீரியல் நம்பருக்கும் ஃபார்ம் 17Cல ஃபுல்லப் பண்ண நம்பருக்கும் மாறி இருக்குன்னு சத்தீஸ்கருடைய சீஃப் மினிஸ்டர் பூபேந்திர பேகல் வந்து சொன்னாரா இல்லையா?
ம்.
டிக்ளேர் பண்ணி காமிச்சாரா இல்லையா? இன்னைக்கு எத்தனை வாக்குச்சாவடிகள்ல இந்த வித்தியாசம் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு போலியான ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய சிஸ்டத்தை நம்ப சொல்லி நம்மளை ஏமாற்றியது சுப்ரீம் கோர்ட் தானே. சுப்ரீம் கோர்ட் தானே நம்புங்கன்னு சொல்லுச்சு, சுப்ரீம் கோர்ட் தானே கேள்வி எழுப்பாதீங்கன்னு சொல்லுச்சு, சுப்ரீம் கோர்ட் தானே நம்மளை வந்து ஏமாற்றியது.
ஆமா.
அப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னதை நம்பினதுக்கு கிடைத்த தண்டனை இன்னைக்கு 140 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட ஏறக்குறைய 300 தொகுதிகள்ல இந்த மேனிப்புலேஷன் நடந்திருக்கு.
ம்.
இதுல 140 தொகுதிகள் வந்து கிரிட்டிக்கலான தொகுதி. இந்த தொகுதிகளில் வந்து இந்தியா பிளாக் கட்சிகள் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டை அணுகி அந்தந்த எம்பிக்கள் வந்து 100% விவிபேட்டை ஸ்லிப்பை எண்ணி இவிஎம்ஐ எண்ணி மறுவாக்குப்பதிவு, அதாவது இங்க இருங்க, இவங்க சொல்ற மாதிரி 5% இவிஎம் மட்டும் என்ன போதும்னு ஒத்துக்கவே கூடாது.
ம்.
100% விவிபேட்டை எண்ண வேண்டும் என்று மீண்டும் வழக்கு தொடுக்க வேண்டும். வழக்கு தொடுத்து இந்த வழக்கு யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவர்களெல்லாம், அதாவது 10,000 ஓட்டுல ஜெயிச்சிருக்கணும், 10,000 ஓட்டுல தோத்துருக்கணும், 10,000 ஓட்டுக்குள்ள எத்தனை தொகுதின்னு எண்ணி எண்ணி எடுத்து அந்த தொகுதிகளில் விவிபேட் 100% எண்ணினால் கண்டிப்பாக பிஜேபி 240 இடத்துல இருந்து 140 இடத்திற்கு போகிறதா இல்லையா என்று மட்டும் பாருங்க.
ம். ம்.
இந்த ஆட்சி கவிழ்கிறதா இல்லையா என்று மட்டும் பாருங்க.
ஓகே. 100 சீட் குறையுங்கிறீங்க. 100 சீட்டு குறையுங்கிறீங்க.
கண்டிப்பா 100 சீட்டு குறையும், கண்டிப்பா 100 சீட்டு குறையும்.
ம்.
இவர்கள் ஆட்சிக்கு சந்திரபாபு நாயுடு கொடுத்தாலும் வர முடியாது, நிதிஷ்குமார் கொடுத்தாலும் வர முடியாது, கூட்டணி கட்சிகளை சேர்ந்து கொடுத்தாலும் வர முடியாது, இது இண்டிபெண்டன்ஸா சேர்ந்து கொடுத்தாலும் வர முடியாது. 200க்கு கீழே போயிடும்.
ஓகே.
கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும். இதை செய்தால் என்ன நஷ்டம் இந்தியா பிளாக்குக்கு?
ம்.
இதை செய்தால் என்ன நஷ்டம் காங்கிரஸ்க்கு?
ம்.
ஏன் இதை செய்ய மாட்டாங்க?
இல்ல, அவங்க கோரிக்கை வச்சுதானே பாக்குறாங்க. இப்ப எலெக்ஷன் கமிஷன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது இல்லையா? அப்ப அடுத்த கட்டமா என்ன செய்யணும்? இப்போ ஒரு பெரும் மக்கள் திரள் போராட்டங்களையோ அல்லது சுப்ரீம் கோர்ட் வாசல்ல வந்து போய் நீதி கேட்பதோ அல்லது எலெக்ஷன் கமிஷனை முற்றுகை விடுவதோ அந்த மாதிரி மக்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதத்துல பெரிய போராட்டங்கள் பண்ணுங்கிறீங்களா? என்ன பண்ணணும் காங்கிரஸ்?
கண்டிப்பா இப்ப ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து சட்ட போராட்டம். சட்ட போராட்டத்துக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து அனைத்து, நான் சொன்னேன்ல, 10,000 ஓட்டுக்கு குறைவாக தோற்றவர்கள், 10,000 ஓட்டுக்கு அதிகமாக தோற்றவர்கள், இவர்கள் வந்து இந்த எம்பிக்களை மட்டும் கணக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200, 140ல இருந்து 200 எம்பிக்கள் வருவாங்க.
ம்.
இந்த 200 எம்பி கான்ஸ்டுவன்சியில் இருக்க அத்தனை பேருமே இவர்கள் இம்மீடியட்டா, ஏன்னா 45 நாளைக்குள்ள வழக்கு போடணும், 45 நாளைக்குள்ள எண்ணணும், எண்ணி ஆகணும். நீ 45 நாளைக்குள்ள என்ன வைக்க வேண்டும். இது வந்து சட்ட போராட்டம். இது நடக்கல அப்படின்னா எதிர்கட்சிகள் அனைவருமே வந்து மக்களை திரட்டி தெருவுக்கு வந்து ஒரு நாளை குறித்து கிட்டத்தட்ட இந்த எண்ணும் வரை, இந்த விவிபேட் 100% இந்த தொகுதிகளில் எண்ணும் வரை வந்து மக்கள் வந்து தங்களது இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனத்தை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்தி ஒட்டுமொத்த ஹால்ட் பண்ணாதான் இந்திய ஜனநாயகம் இந்த சுப்ரீம் கோர்ட் தலையிடும். அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு நியாயம் கிடைக்கும். சதவீதம் எண்ணி இவங்க டிக்ளேர் பண்ணட்டும். ஒருவேளை பிஜேபிக்கு 240ல இருந்து 280 கூட கிடைக்கலாம்ல. ஒருவேளை
ஆமா, நீங்க தான் ஜெயிக்கிறீங்களா? ஆமா, ஓகே, உங்களுக்கு மெஜாரிட்டி கூட கிடைக்கலாம் இல்லையா?
நீங்க ஒருவேளை மெஜாரிட்டி கூட கிடைக்கலாம்ல உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து நாளைக்கு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு நம்பி இருக்க வேணாம்ல. நாளைக்கு நீங்க நினைச்ச மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டாந்துடலாம், இந்து ராஷ்டிரத்தை கொண்டாந்துடலாம், மாநில கட்சிகளை ஒழிச்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம்ல.
ம். ம். ம்.
ஏன் அதை பண்ண மாட்டீங்க? பண்ணுங்களேன். இது எல்லாருக்கும், உங்களுக்கும் பிஜேபிக்கு நல்லது தானே, அது பிஜேபிக்கு நல்லது தானே, அதை பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
நீங்க வந்து இந்த இதை வந்து மக்கள் வந்து உறுதிப்படுத்தவில்லை என்று சொன்னால், இது எதிர்கட்சிகள் உறுதிப்படுத்தவில்லை என்று சொன்னால்.
மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. நன்றி சார். இரண்டு முக்கிய செய்திகள் குறித்து நம்ம வந்து பேசியிருக்கிறோம். ஒன்று டாக்டர் தமிழிசை அவர்கள் பொதுவெளியில் கண்டிக்கப்பட்டதை குறித்தும், இன்னொன்று இந்த தேர்தலில் எப்படி தில்லுமுள்ளுகள் நடைபெற்றது அப்படிங்கிறத தொடர்ச்சியா நீங்களும் பேசிட்டு வரீங்க. இப்பொழுதும் தி வயர்ல வந்து அந்த ஆர்டிக்கல் வைத்து அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீர்கள். Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். நன்றி.
நன்றி சித்து.
திரு பொன்ராஜ் அவர்கள் எடுத்து வைத்த வாதங்களை பார்த்தீர்கள். தொடர்ச்சியாக இவிஎம் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களை எடுத்து வைக்கக்கூடியவர்களில் திரு பொன்ராஜ் அவர்களும் முதன்மையானவர். அவர் இன்றைக்கு எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் மிக மிக முக்கியமானது. எதிர்கட்சிகளும் உச்சநீதிமன்றமும் இந்த கேள்விகளுக்கு வந்து இந்த கேள்விகளில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு இவர்கள் முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.